வணக்கம். வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை கொண்டு வரணும்னு ஒரு ஆசை இருக்கும்ல?
எல்லாருக்குமே இருக்கும்.
ஆனா எங்க ஆரம்பிக்கிறது, எப்படி பண்றதுன்னு ஒரு சின்ன தயக்கம், ஒரு குழப்பம் இருக்கலாம்.
ஆமா, அது இயல்புதான்.
கவலைப்படாதீங்க. இன்னைக்கு நாம ஒரு, எப்படி சொல்றது, ஒரு அசாதாரணமான ஆனா ரொம்ப சிம்பிளான யோசனைய பத்தி ஆழமா அலச போறோம்.
அதாவது
தினமும் வெறும் 1%, ஜஸ்ட் 1% மட்டும் முன்னேறினா போதும், அதுவே நம்ப முடியாத அளவுக்கு ஒரு பெரிய சக்தியா மாறுங்கிற கருத்து இது.
ஆமா, சின்னதா ஆரம்பிச்சு பெருசா வளர்றது.
எங்க கிட்ட இருக்கிற இந்த குறிப்புகள் சொல்லுது, சின்ன சின்ன ஆனா விடாம செய்யற விஷயங்கள் எப்படி பெரிய வெற்றிகளுக்கு கொண்டு போகும்னு. இந்த அலசலோட நோக்கம் இந்த அணுகுமுறை உங்க வாழ்க்கையில எப்படி ஒரு புரட்சியை உண்டாக்க முடியும்னு நீங்க புரிஞ்சுக்கிறது தான்.
சரி.
சரி, ஆரம்பிக்கலாமா? முதல்ல கேட்கும்போது இது ரொம்ப சாதாரணமா தோணும். பெரிய தாவல் வேணாம், பெரிய இலக்கு வேணாம், நேத்த விதி இன்னைக்கு 1%, ஒரே 1% பெட்டரா இருந்தா போதும்னு சொல்றது. ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற கணக்கு அதுதான் கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, இங்க வந்து அந்த கூட்டு விளைவு, அதாவது compounding effect னு சொல்றோம் இல்லையா, அது ரொம்ப முக்கியம்.
கூட்டு விளைவா?
ஆமா, நீங்க தினமும் 1% முன்னேறினீங்கன்னா ஒரு வருஷம் முடிவுல நீங்க ஆரம்பிச்சதை விட கிட்டத்தட்ட 38 மடங்கு அதிகமா வளர்ந்திருப்பீங்க.
38 மடங்கா?
ஆமா, 1.01 365 தடவை பெருக்குனா சுமார் 37.78 வரும். யோசிச்சு பாருங்க, தினமும் வெறும் 1% தான். ஆனா வருஷ கடைசியில எவ்வளவு பெரிய வளர்ச்சி பாருங்க.
இது நிஜமாவே சாத்தியமா, இல்ல இது வெறும் கணக்கு தானா? ஏன்னா தினமும் கரெக்டா 1% முன்னேறதுங்கிறது நடைமுறையில கொஞ்சம்.
புரியுது. நல்ல கேள்வி. நிஜ வாழ்க்கையில அது அச்சு பிசகாம 37.78 இருக்காதுதான். சில நாள் கூடலாம், சில நாள் குறையலாம், சில நாள் எதுவுமே இல்லாம கூட போகலாம்.
ஆமா.
ஆனா முக்கியம் என்னன்னா அந்த ட்ரெண்ட், அந்த போக்கு வந்து பாசிட்டிவா இருக்கணும், முன்னேற்றத்தை நோக்கி போகணும்.
சரி.
அதே மாதிரி இதுக்கு இன்னொரு பக்கமும் இருக்கு, அதையும் பார்க்கணும்.
என்னது அது?
தினமும் 1% பின்தங்கினா என்ன ஆகும்னு யோசிங்க.
குறையும்.
எவ்வளோ குறையும்? 0.99 365 தடவை பெருக்குனா நீங்க ஆரம்பிச்சதுல இருந்து கிட்டத்தட்ட பூஜ்ஜியத்துக்கு வந்துடுவீங்க. வெறும் 0.03 அளவுக்கு தான் மிச்சம் இருப்பீங்க.
அட எப்பா!
இது என்ன காட்டுதுன்னா, சின்ன சின்ன நல்ல பழக்கங்களோ இல்ல கெட்ட பழக்கங்களோ தொடர்ந்து செய்யும்போது காலப்போக்குல ஒரு பெரிய மிகப்பெரிய வித்தியாசத்தை உண்டு பண்ணும். அதுக்குன்னு ஒரே நாள்ல உலகத்தையே புரட்டி போடணும்னு நினைக்கிற அந்த டென்ஷன், அந்த சோர்வு இல்லாம இது நடக்கும்.
இதுக்கு நிஜ வாழ்க்கையில ஒரு உதாரணம் இருக்குன்னு சொன்னீங்களே, அந்த பிரிட்டிஷ் சைக்கிள் டீம் கதை.
ஆமா, அது ஒரு கிளாசிக் உதாரணம். பிரிட்டிஷ் சைக்கிளிங் டீம் கிட்டத்தட்ட 100 வருஷமா அவங்க பெருசா ஒன்னும் ஜெயிக்கல.
ஓ, அப்படியா?
ஆமா, டூர் டி பிரான்ஸ் மாதிரி பெரிய போட்டியில ஒரு பிரிட்டிஷ் வீரர் கூட அது வரைக்கும் ஜெயிச்சதே இல்ல. ரொம்ப சுமாரான டீம்.
எந்த அளவுக்குன்னா ஒரு பெரிய சைக்கிள் கம்பெனி அவங்களுக்கு சைக்கிள் விற்கவே யோசிச்சாங்களாம். இவங்க தோத்துக்கிட்டே இருந்தா நம்ம பிராண்டுக்கு கெட்ட பேர் வந்துரும்னு பயந்து.
அட கடவுளே, அந்த நிலைமையா?
ஆமா, அப்படி இருந்துச்சு.
அப்போதான் 2003ல சர் டேவ் பிரேல்ஸ்ஃபோர்ட் அப்படின்னு ஒருத்தர் வராரு, புதிய பெர்ஃபார்மன்ஸ் டைரக்டரா. அவர் கொண்டு வந்த கான்செப்ட் தான் சிறு லாபங்களின் ஒருங்கிணைப்பு, அக்ரிகேஷன் ஆஃப் மார்ஜினல் கெயின்ஸ்.
ஆமா, அதாவது சைக்கிள் ஓட்டுறது சம்பந்தப்பட்ட எல்லா சின்ன சின்ன விஷயத்திலையும் ஒரு 1% முன்னேற்றம் கொண்டு வர்றது.
என்ன மாதிரி விஷயங்கள்?
ஓ, அது பெரிய லிஸ்ட். சைக்கிள் சீட்டை இன்னும் கொஞ்சம் 1% வசதியா மாத்துறது. டயர்ல இருக்கிற சின்ன தூசிய அப்பப்போ தொடச்சு கிரிப்பு அதிகப்படுத்துறது.
சரி.
குளிர்காலத்துல உடம்ப வார்மா வச்சுக்க எலக்ட்ரிக்கா சூடாகிற ஷார்ட்ஸ் யூஸ் பண்றது. ஒவ்வொரு வீரருக்கும் எந்த மசாஜ் ஆயில் செட் ஆகும், எந்த தலையணை மெத்த நல்ல தூக்கத்தை கொடுக்கணும் பார்த்து பார்த்து செஞ்சாங்க.
இதெல்லாம் கூடவா?
ஆமா, இன்னொருக்கு கைகளை எப்படி சரியா கழுவணும்னு கத்து கொடுத்து சளி காய்ச்சல் வராம பாத்துக்கிட்டாங்க. இப்படி நூத்துக்கணக்கான சின்ன சின்ன மேம்பாடுகள்.
கைய கழுவுறதுக்கும் ரேஸ் ஜெயிக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்னு தோணுமே.
நிச்சயமா தோணும். தனித்தனியா பார்த்தா இதெல்லாம் ஒரு மாற்றமா அப்படின்னு தான் தோணும்.
ஆமா.
ஆனா இந்த எல்லா சின்ன சின்ன 1% முன்னேற்றமும் ஒன்னா சேர்ந்த போது அதோட கூட்டு விளைவு பிரம்மாண்டமா இருந்துச்சு.
எப்படி?
நம்ப முடியாத ரிசல்ட்ஸ். வெறும் 5 வருஷம்தான். 2008 பெய்ஜிங் ஒலிம்பிக்ஸ்ல சைக்கிளிங்ல மொத்த தங்கப்பதக்கங்கள்ல 60% இவங்க டீம் தான் ஜெயிச்சாங்க.
60%?
ஆமா. அப்புறம் 2012 லண்டன் ஒலிம்பிக்ஸ்ல 9 ஒலிம்பிக் ரெக்கார்ட்ஸ், 7 உலக சாதனைகள்.
வாவ்!
அதே வருஷம் Bradley Wiggins Tour de France ஜெயிச்ச முதல் பிரிட்டிஷ் வீரரானாரு. அடுத்த வருஷமே கிறிஸ் ஃப்ரூம் ஜெயிச்சாரு. அதுக்கு அடுத்த 6 வருஷத்துல 5 தடவை பிரிட்டிஷ் ஆளுங்க தான் டூர் டி பிரான்ஸ் டைட்டில் அடிச்சாங்க.
அப்போ 100 வருஷமா ஜெயிக்காத ஒரு டீம்
சில வருஷங்கள்ல உலகின் நம்பர் 1 டீமா மாறுச்சு. இதுதான் அந்த 1% சக்தியோட நிஜமான அத்தாட்சி.
இது கேட்கவே ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கு. சரி, இது ஒரு பெரிய ஸ்போர்ட்ஸ் டீமுக்கு ஓகே. ஆனா நம்ம மாதிரி சாதாரண ஆளுங்க நம்ம வாழ்க்கையில இதை எப்படி யூஸ் பண்றது?
நீங்க உங்க வாழ்க்கையில இதை எப்படி அப்ளை பண்ணலாம்னு யோசிக்கலாம் இல்லையா?
நிச்சயமா, ரொம்ப எளிமையா பண்ணலாம். யோசிச்சு பாருங்களேன்.
சொல்லுங்க. உங்களுக்கு புதுசா ஒரு மொழி கத்துக்கணுமா?
ஆசை இருக்கு.
தினமும் வெறும் 5 புது வார்த்தை கத்துக்கிட்டா போதும். இது ஒரு பெரிய வேலையாவே தெரியாது.
ஆமா, 5 வார்த்தை தானே.
ஆனா இதையே தொடர்ந்து செஞ்சா ஒரு வருஷத்துல 1800 வார்த்தைகளுக்கு மேல கத்துக்கலாம். இது ஒரு மொழியில ஓரளவுக்கு நல்லா பேசுறதுக்கு போதுமான அளவு.
ஓ, பரவாயில்லையே.
இல்ல எழுதணும்னு ஆசை இருக்கா? நாவல் எழுதணும்னு நினைக்கிறீங்களா?
சரி.
தினமும் ஒரு 300 வார்த்தை எழுதுங்க. ஒரு சின்ன இமெயில் அளவுக்கு தான் இருக்கும். ஆனா சில மாசங்கள்ல ஒரு முழு புத்தகத்தையும் நீங்க எழுதி முடிக்க முடியும்.
அட!
இல்ல உடற்பயிற்சி செய்யணும், ஆனா நேரம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, அது பெரிய பிரச்சனை.
ஜிம்முக்கெல்லாம் போக வேண்டாம். தினமும் நீங்க நடக்கும்போது ஒரு 100 அடி சும்மா ஒரு நிமிஷம் அதிகமா நடங்க. இல்ல ஒரு 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா உடற்பயிற்சி பண்ணுங்க. இல்ல 10 நிமிஷம் யோகா. இது ரொம்ப சின்னதா தெரியலாம். ஆனா இதை தொடர்ந்து செய்யும்போது உங்க ஆரோக்கியத்துல பெரிய நல்ல மாற்றங்கள் வரும்.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா தினமும் 5 வார்த்தை கத்துக்கிறது கூட கொஞ்ச நாள்ல போர் அடிச்சிடுமே, இல்ல வேலை அதிகமா இருந்தா மறந்துருவோமே. இது எப்படி ஒரு பழக்கமா மாறும்? விடாம எப்படி செய்யறது?
முக்கியமான கேள்வி இது. இந்த அணுகுமுறையோட ஒரு பெரிய பிளஸ் பாயிண்டே இதுதான். இது சோர்வை குறைக்கும்.
எப்படி?
பெரிய மலையை நகர்த்தணும்னு நினைக்காம இன்னைக்கு ஒரு சின்ன கல்லை மட்டும் நகர்த்தினா போதும்னு ஒரு மனநிலை வருது இல்ல?
ஆமா.
அப்படி அந்த சின்ன வேலையை நீங்க செஞ்சு முடிக்கும்போது உங்க மூளையில டோபமைன் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் சுரக்கும்.
டோபமைன்?
ஆமா, அது ஒரு திருப்தியான உணர்வை கொடுக்கும். ஆஹா, நான் ஏதோ சாதிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி.
ஓ, அந்த ஃபீலிங்.
அதேதான். அந்த நல்ல உணர்வு தான் உங்களை அடுத்த நாள் அதை செய்ய தூண்டும். இது ஒரு பாசிட்டிவ் லூப், ஒரு நேர்மறையான சுழற்சியை உருவாக்குது. இங்க தான் நரம்பியல், அதாவது நியூரோ சயின்ஸ் உள்ள வருது.
ஓஹோ, அந்த டோபமைன் சுழற்சி, இதுதான் விஷயத்தோட மையமா? இது எப்படி வேலை செய்யுதுன்னு இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா?
கட்டாயமா. இது ஒரு 4 ஸ்டெப் சைக்கிள் மாதிரி.
4 ஸ்டெப்பா?
ஆமா. ஒன்னு, தூண்டுதல், கியூ. அதாவது ஒரு பழக்கத்தை செய்ய தூண்டுற ஒரு சிக்னல். உதாரணமா உங்க ரன்னிங் ஷூ கண்ணில் படுறது.
சரி.
2, செயல், ரொட்டீன். நீங்க செய்ய நினைக்கிற அந்த பழக்கம். ஷூவை மாட்டிட்டு ஒரு 2 நிமிஷம் நடக்கிறதுன்னு வச்சுக்குவோம்.
ஓகே.
3, வெகுமதி, ரிவார்டு. அந்த செயலை செஞ்சதுக்கு கிடைக்கிற பலன். இங்க தான் அந்த டோபமைன் வருது. அந்த சின்ன நடைக்கு அப்புறம் கிடைக்கிற திருப்தி, ஒரு ஃப்ரெஷ்ஷான உணர்வு.
ஆமா, அது கிடைக்கும்.
4, ஆசை. அந்த வெகுமதியை மறுபடியும் அனுபவிக்கணும்னு உங்க மூளை ஆசைப்படும். இந்த ஆசை தான் அடுத்த தடவை அந்த ஷூ கண்ணுல பட்டதும் உங்களை நடக்க வைக்கும்.
அப்போ ஒரு சின்ன சுலபமான வேலையை முடிக்கும்போது கிடைக்கிற அந்த சந்தோஷம், அந்த டோபமைன், இது நல்லா இருக்கு திரும்ப பண்ணு அப்படின்னு மூளைக்கு சொல்ற மாதிரி.
சரியா சொன்னீங்க. இது உங்க மன உறுதியை மட்டும் நம்பி இல்லாம உங்க மூளையையே உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வைக்குது.
அது எப்படி?
ஏன்னா மன உறுதிங்கிறது ஒரு பேட்டரி மாதிரி, யூஸ் பண்ண பண்ண தீர்ந்துடும்.
ஆமா, காலையில நல்லா இருக்கும், சாயங்காலம்
ஆமா, டயர்ட் ஆயிடும். ஆனா இந்த டோபமைன் சுழற்சி அந்த பழக்கத்தை ஒரு ஆட்டோமேட்டிக் பைலட் மோட்ல தொடர வைக்கும்.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயமும் சொல்றாங்க, இலக்குகளை விட செயல்முறைகள் மேல கவனம் வைக்கணும்ட்டு. இதென்ன கொஞ்சம் குழப்பமா இருக்கே, இலக்கேறாம எப்படி ஒரு விஷயத்த செய்ய முடியும்?
இது கொஞ்சம் நுணுக்கமான விஷயம், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். உதாரணத்துக்கு நான் 20 கிலோ குறைக்கணும் அப்படின்னு சொல்றது ஒரு இலக்கு.
ஆமா.
ஒரு மரத்தான் ஓடணுங்கிறதும் இலக்கு தான். இலக்குகள் நமக்கு டைரக்ஷன் கொடுக்கும், அதுல சந்தேகமே இல்லை.
சரி.
ஆனா நம்ம முழு கவனமும் அந்த இலக்கு மேலே இருந்தா ரெண்டு பிரச்சனை வரும். ஒன்னு, இலக்கை அடையிற வரைக்கும் நாம ஏதோ குறைபாடு உடையவங்க மாதிரி தோத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும்.
அது உண்மைதான்.
ரெண்டாவது, ஒருவேளை கஷ்டப்பட்டு அந்த இலக்கை அடைஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் என்ன?
அந்த உந்துதல் போயிடும், பழையபடி மாறிடுவோம்.
ஆமா, இது நிறைய பேர் சொல்றது. எக்ஸாம் பாஸ் பண்ணதும் படிக்கிறதை விட்டுடுற மாதிரி.
அதேதான். ஆனா செயல்முறை, அதாவது சிஸ்டம் அப்படிங்கிறது அந்த இலக்கை அடைய நீங்க தினமும் செய்யற சின்ன சின்ன செயல்கள்.
உதாரணமா?
அந்த 20 கிலோ குறைக்கணும்னா அதுக்கான சிஸ்டம் என்னவா இருக்கும்? தினமும் காலையில ஹெல்த்தியா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுறது, மதியம் சாப்பாட்டுல காய்கறி அதிகமா சேர்த்துக்கிறது, வாரத்துக்கு 3 நாள் எக்ஸசைஸ் பண்றது, தினமும் ஒரு 1000 ஸ்டெப்ஸ் அதிகமா நடக்கிறது. இதுதான் சிஸ்டம்.
ஓ, அப்போ சிஸ்டம்னா தினசரி பழக்கங்கள்.
ஆமா, நீங்க இந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சா எடை குறையறதுங்கிற இலக்கு தானா நடக்கும். நீங்க ரிசல்ட்டை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை.
அப்போ இலக்குங்கிறது ரிசல்ட், சிஸ்டம்ங்கிறது அந்த ரிசல்ட்டுக்கு கொண்டு போற வழி, அப்படிதானே?
மிகச்சரியா. நீங்க சிஸ்டத்துல கவனம் வைக்கும்போது உங்க ஃபோக்கஸ் வந்து நீங்க எவ்வளவு தூரம் போகணுங்கிறதுல இல்லாம இன்னைக்கு நீங்க எடுத்து வைக்க வேண்டிய அந்த ஒரு ஸ்டெப் மேல இருக்கு. இது ப்ரெஷரை குறைக்குது, அந்த பயணத்தையே ரசிக்க வைக்குது.
இது நல்லா இருக்கு.
முக்கியமான விஷயம் என்னன்னா, இலக்குகள் நீங்க எதை அடைய விரும்புறீங்கன்னு சொல்லுது, ஆனா சிஸ்டம்கள் நீங்க யாரா மாற விரும்புறீங்கன்னு முடிவு பண்ணுது.
யாரா மாற விரும்புறோமா?
ஆமா, நீங்க ஆரோக்கியமா சாப்பிடுற, ரெகுலரா எக்ஸசைஸ் பண்ற ஒரு நபரா மாறும்போது எடை குறைப்புங்கிறது அதோட ஒரு பை ப்ராடக்ட், ஒரு பக்க விளைவு தான்.
புரியுது. சிஸ்டம் மேல கவனம் வைக்கணும். ஆனா அந்த முதல் அடி எடுத்து வைக்கிறது தான் பெரிய கஷ்டமா இருக்குமே சில சமயம். அந்த சோம்பேறித்தனம், அந்த தயக்கம், அதை எப்படி ஜெயிக்கிறது? ஒரு புது பழக்கத்தை ஸ்டார்ட் பண்றதே பெரிய சவாலாச்சே.
உண்மைதான், ஸ்டார்ட் பண்றது தான் கஷ்டம். அதுக்கு தான் 2 மினிட் ரூல் அப்படின்னு ஒன்று இருக்கு.
2 மினிட் விதியா?
ஆமா, ரொம்ப சிம்பிள் ஆனா ரொம்ப எஃபெக்டிவ். எந்த ஒரு புது பழக்கத்தை நீங்க ஆரம்பிக்க நினைச்சாலும் சரி, அதோட முதல் ஸ்டெப்பை வெறும் 2 நிமிஷத்துல செய்யற மாதிரி சுருக்கிக்கணும்.
2 நிமிஷத்துலயா? எப்படி?
உதாரணமா சொல்றேன் கேளுங்க. ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி புத்தகம் படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அத ஒரு பக்கம் படிக்கணும்னு மாத்துங்க. ஒரே ஒரு பக்கம், அதுக்கு 2 நிமிஷம் கூட ஆகாது.
சரி.
தினமும் 3 மைல் ஓடணும்னு பிளான் பண்றீங்களா?
ஓகே.
அத என்னோட ரன்னிங் ஷூக்களை போட்டுக்கணும்னு மாத்துங்க. அவ்வளவுதான்.
ஷூவை போட்டுக்கிறது மட்டுமா?
ஆமா.
வீட்டை சுத்தமா வச்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா?
ஆமா.
அத கிச்சன் கவுண்டரை மட்டும் துடைக்கணும்னு மாத்துங்க.
ஓ, இது நல்லா இருக்கே. அதாவது அந்த வேலையை ஆரம்பிக்கிறது தடுக்கிற மனத்தடையை உடைக்கிறதுக்கு அதை செய்ய முடியாத அளவுக்கு சுலபமா மாத்திக்கிறது. இதை கூட செய்ய மாட்டேன்னு சொல்ல முடியாத அளவுக்கு சிம்பிளா.
அதேதான். நோக்கம் என்னன்னா ஸ்டார்ட் பண்றத அவ்ளோ ஈஸியா ஆக்கணும். ஒரு எதிர்ப்பே இல்லாம செஞ்சு முடிக்கிற மாதிரி. நீங்க ஒரு தடவை ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அப்புறம் தொடர்ந்து செய்யறது சுலபமா இருக்கும். ஷூவை மாட்டின பிறகு சும்மா உட்கார்ந்திருக்க மாட்டீங்க தானே?
ஆமா, கொஞ்சம் நடக்கவாது தோணும்.
ஒரு பக்கம் படிச்சதும் கதை நல்லா இருந்தா இன்னொரு பக்கம் படிக்க தோணும்.
உண்மைதான்.
இங்க இலக்கு வந்து பெரிய விஷயத்த செய்யறதில்ல, தினமும் அந்த விஷயத்த ஆரம்பிக்கணும். அதாவது ஷோ அப் அப்படிங்கறதுல மாஸ்டர் ஆகணும்.
சூப்பர் ஐடியா இது. ஆனா வாழ்க்கையில சில நாள் ரொம்ப டயர்டா இருக்கும், இல்ல உடம்பு சரியில்லாம போகும், இல்ல மூட் அவுட்டா இருக்கும். அப்போ இந்த 2 நிமிஷம் வேலையை கூட செய்ய தோணாதே. ஒரு நாள் பழக்கத்தை விட்டுட்டா அதுக்கப்புறம் தொடர முடியாம போயிடுமோ?
இதுவும் நடக்கும். நாம மிஷின் இல்லையா? அப்படி ஒரு நாள் விட்டுட்டா பரவாயில்ல, அது ஒரு பெரிய தப்பு கிடையாது. யாரும் 100% பெர்ஃபெக்ட்டா இருக்க முடியாது.
சரி.
ஆனா இங்க ஒரு முக்கியமான விதி இருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான விதி. அது என்னன்னா, ஒரு பொழுதும் 2 முறை தவற விடாதீர்கள்.
Never miss twice.
ஆமா, ஒரு நாள் நீங்க உங்க பழக்கத்தை செய்யாம விடுறது அது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி நடக்கலாம். ஆனா தொடர்ந்து 2 நாள் செய்யாம விடுறது அது ஒரு புதிய கெட்ட பழக்கத்தோட ஆரம்பம்.
ஓ, அப்படியா?
ஆமா, அதனால நீங்க ஒரு நாள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களை நீங்களே திட்டிக்காம ஐயோ போச்சேன்னு கவலைப்படாம உங்க முழு கவனமும் எதுல இருக்கணும்னா அடுத்த நாள் எப்படியாவது அந்த பழக்கத்துக்கு திரும்பிடணும். அது 2 நிமிஷமா இருந்தா கூட போதும்.
சரி, அடுத்த நாளே சரி பண்ணிடணும்.
அதேதான். இந்த ஒரு விதி ஒரு சின்ன சறுக்கல் வந்து உங்க மொத்த முன்னேற்றத்தையும் தடம் புரட்டி போடாம தடுக்கும். கன்சிஸ்டன்சிக்கு இது ரொம்ப முக்கியம்.
இது கேட்கவே ஒரு பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கு. ஏன்னா ஒரு நாள் விட்டுட்டா குற்ற உணர்ச்சியை நம்மள அடுத்த நாள் செய்ய விடாது சில சமயம்.
கரெக்ட். ஆனா பரவாயில்ல, நாளைக்கு பிடிச்சுக்கலாம்னு ஒரு நம்பிக்கை இது கொடுக்குது.
நிச்சயமா அந்த ஃபிளெக்சிபிலிட்டி ரொம்ப முக்கியம்.
இதுல இன்னும் ஒரு படி மேல போய் ஒரு ஆழமான கருத்து சொல்றாங்க. உண்மையான மாற்றங்கிறது ஒரு ரிசல்ட் அடையறதுல மட்டும் இல்ல, அது நம்ம அடையாளத்தை, ஐடென்டிட்டியை மாத்திக்கிறதுல இருக்குன்னு. இது கொஞ்சம் பிலாசபி மாதிரி கேக்குதே.
தத்துவார்த்தமா தெரியலாம், ஆனா இதுதான் இந்த 1% அணுகுமுறையோட ஆணிவேர்னே சொல்லலாம். நாம பொதுவா என்ன அடையணும், அவுட்கம் அப்படிங்கறதுல தான் கவனம் வைப்போம்.
ஆமா, கோல்ஸ் மேல.
நான் ஒரு புத்தகம் எழுதணும், நான் வெயிட் குறைக்கணும், நான் மெரத்தான் ஓடணும், இதெல்லாம் ரிசல்ட் ஓரியன்டட் கோல்ஸ்.
சரி,
ஆனா நீங்க எப்படிப்பட்ட நபரா மாற விரும்புறீங்க, ஐடென்டிட்டி அப்படிங்கறதுல கவனம் செலுத்தினா அந்த மாற்றம் இன்னும் ஆழமா இருக்கும், நீடிச்சும் இருக்கும்.
எப்படி? உதாரணமா?
நான் ஒரு புத்தகம் எழுத விரும்புகிறேன்னு சொல்றதை விட நான் ஒரு எழுத்தாளர் அப்படின்னு உங்க அடையாளத்தை நினைச்சு பாருங்க.
நான் ஒரு எழுத்தாளர். சரி.
ஒரு எழுத்தாளர் என்ன செய்வார்?
தினமும் எழுதுவார்.
ஆமா, ஒரு பக்கம் எழுதினாலும் சரி, 5 பக்கம் எழுதினாலும் சரி, அவர் எழுதுவார். அது அவரோட இயல்பு.
ஓகே.
அதே மாதிரி நான் ஃபிட்டாக விரும்புகிறேன்னு சொல்றதுக்கு பதிலா நான் ஆரோக்கியமானவன் அல்லது நான் ஒரு விளையாட்டு வீரன் வீராங்கனை அப்படின்னு உங்களை நீங்களே பார்க்க ஆரம்பிங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர் என்ன செய்வார்? உடற்பயிற்சி செய்வார், நல்ல சாப்பாடு சாப்பிடுவார். அது அவங்க அடையாளத்தோட ஒரு பகுதி.
அப்போ நாம செய்யற ஒவ்வொரு சின்ன சின்ன செயலும் நாம மாற நினைக்கிற அந்த நபருக்கான ஒரு வாக்கு.
ஓட் மாதிரி. பர்ஃபெக்ட், சரியா சொன்னீங்க. அதுதான் வார்த்தை.
ஒவ்வொரு தடவையும் நீங்க ஒரு பக்கம் படிக்கும்போது நீங்க வெறும் படிக்கல, நான் ஒரு வாசகன் அப்படிங்கிற அடையாளத்துக்கு ஒரு ஓட்டு போடுறீங்க.
ஓ,
5 புஷ்அப் செய்யும்போது நான் உடற்பயிற்சி செய்பவன்ங்கிற அடையாளத்துக்கு ஒரு ஓட்டு. ஒரு ஹெல்தியான ஸ்நாக்ஸ் தேர்ந்தெடுக்கும் போது நான் ஆரோக்கியமானவன்கிற அடையாளத்துக்கு ஒரு ஓட்டு.
அப்போ இந்த சின்ன சின்ன வாக்குகள் சேர்ந்து சேர்ந்து,
ஆமா, சேர்ந்து சேர்ந்து காலப்போக்கில் உங்க சுயபிம்பத்தையே மாத்திடும். உங்க செயல்கள் உங்க அடையாளத்தை பிரதிபலிக்கும் போது அந்த பழக்கங்கள் ரொம்ப இயல்பா நீடிச்சு நிற்கும்.
இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஐடியாவா இருக்கே. ஏன்னா இது வெறும் நம்ம செயலை மட்டும் பார்க்கல, நாம யாருங்கிறதையே மாற்றுது.
ஆமா, இதோட இன்னொரு பெரிய நன்மை என்ன தெரியுமா?
என்ன?
இது நம்மள அந்த பரிபூர்ணவாதம் இருக்குல்ல, அதோட கொடுங்கோன்மையிலிருந்து விடுவிக்குது.
ஆமா, பரிபூர்ணவாதம், பெர்ஃபெக்ஷனிசம்.
ஆமா, நிறைய பேர் ஒரு விஷயத்த 100% கரெக்டா செய்யணும், பர்ஃபெக்டா செய்யணும், இல்லனா செய்யவே கூடாதுன்னு நினைப்பாங்க.
ஆமா, ஆல் ஆர் நத்திங் மாதிரி.
அதேதான், இந்த எண்ணமே அவங்கள ஆரம்பிக்க விடாம தடுத்துடும். சரியா செய்ய முடியுமோ முடியாதோங்கிற பயத்திலேயே நின்னுடுவாங்க.
உண்மைதான்.
ஆனா இந்த 1% அணுகுமுறை என்ன சொல்லுது? நீங்க கச்சிதமா இருக்க வேண்டிய அவசியமே இல்ல, நீங்க சீரா இருந்தா போதும்.
Consistency is key.
ஆமா, ஒவ்வொரு நாளும் சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணணும்னு அவசியம் இல்ல. சில நாள் சுமாரா இருக்கலாம், சில நாள் அந்த 2 நிமிஷம் தான் செய்ய முடியும். ஓகே. ஆனா உங்களை திரும்பவும் ட்ராக்ல கொண்டு வர ஒரு சிஸ்டம் இருக்கிற வரைக்கும் ஒரு மோசமான நாளுங்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்ல.
இந்த மனநிலை, அந்த எல்லாம் அல்லது ஒன்றுமில்லைங்கிற கவலையை எடுத்துட்டு ஒண்ணுமே இல்லாததை விட கொஞ்சமாவது பரவாயில்ல, something is better than nothing அப்படிங்கிற ஒரு அமைதியான நம்பிக்கையை கொடுக்குது. ஒரு மோசமான ஒர்க் அவுட் பண்றது ஒர்க் அவுட்டே பண்ணாம இருக்கிறத விட எவ்வளவோ மேல் இல்லையா?
நிச்சயமா, ரொம்ப நல்லா புரிய வச்சீங்க. ஆக இந்த மொத்த உரையாடல்ல இருந்தும் நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான சாராம்சம் என்ன?
சுருக்கமா சொல்லணும்னா, வெற்றிங்கிறது எப்பவாவது செய்யற பெரிய ஹீரோயிக் முயற்சிகள்ல மட்டும் இல்ல, அது தினமும் நாம செய்யற சின்ன சின்ன ஆனா விடாத நிலையான முன்னேற்றங்கள்ல தான் இருக்கு. சின்ன ஸ்டெப் அதிகமா எடுத்து வைக்கணும்னு முயற்சி பண்றதுல தான் உண்மையான பவர் இருக்கு.
ஆமா, உங்க நீண்ட கால வெற்றி நீங்க எவ்வளவு பர்ஃபெக்டா இருக்கீங்கிறத பொறுத்தது இல்ல. ஒவ்வொரு நாளும் திரும்ப திரும்ப அந்த சின்ன எஃபர்ட்டை போட நீங்க எவ்வளவு கமிட்டடா இருக்கீங்கிறத பொறுத்தது.
சிஸ்டம்ஸ் இலக்குகளை விட முக்கியம். அந்த டோபமைன் லூப்பை நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கணும். மிஸ் பண்ணா பரவாயில்ல, ஆனா 2 நாள் மிஸ் பண்ணக்கூடாது. நம்ம சின்ன செயல்கள் மூலமா நம்ம அடையாளத்தையே மாத்த முடியும். பர்ஃபெக்ஷன் தேவையில்ல, கன்சிஸ்டன்சி தான் முக்கியம்.
சரியா சொன்னீங்க. இது உங்களுக்கும் பொருந்தும். இந்த அணுகுமுறை பார்க்க மலைப்பா தெரிகிற பெரிய இலக்குகளை கூட சின்ன சின்னதா உடைச்சு சுலபமா அடையக்கூடியதா மாத்துது. ப்ரெஷரை குறைச்சு அந்த ப்ராசஸை என்ஜாய் பண்ண வைக்குது.
ரொம்ப சரி. இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கையில இப்போதைக்கு எந்த ஒரு சின்ன ஏரியால இந்த 2 நிமிட விதிய நீங்க பயன்படுத்தி ஒரு நல்ல கூட்டு விளைவை தொடங்கலாம்னு நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி.
அது உங்க ஹெல்த்தா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், படிப்பா இருக்கலாம், உங்க ரிலேஷன்ஷிப்ஸா இருக்கலாம், எதுவா வேணும்னாலும் இருக்கலாம். நீங்க மாற விரும்பும் அந்த நபருக்கான முதல் வாக்க அளிக்க 2 நிமிஷத்துக்கும் குறைவா செய்யக்கூடிய எந்த ஒரு சின்ன செயலை நீங்க இன்றைக்கே தொடங்க முடியும்? அத பத்தி யோசிச்சு பாருங்க. இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.